செய்தி தொடர்பாகுடன் சார்பாக கடக்குடி கிராமத்தின் சார்பாக என்போடு வரவேற்று கொண்டாடம் கொடுத்துக் we yeah. போய்கிட்டு <laughs> <laughs> நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதிமூன்று வண்டிகள் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் முதலாவதாக கதிரோசன் கம்ப்யூட்டர் இரண்டாவதாக நீலக்குடிப்பட்டி யானை பெரிய விருப்பம் அவர்களுடைய மான் மூன்றாவதாக கோட்டையர் சிதம்பரம் அம்பலம்

மாட்டோ சொல்லிட்டு இருப்பார் எத்தனை விஜய் அளவில் செய்தி தொடர்பாளர் கதிரேசன் கம்பியூட்டர் இரண்டாவதாக தற்பொழுது மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிக்கு அம்பார் மாவோர் ஏ ஆர் ராமச்சந்திரன்

கொத்தமரம் மேகர் ஐந்தி அம்மன் ஆறாவதாக மைவேல் மைத்தானி பட்டமுடைய முத்து கடற்பதாக ஈழக்குடி பற்றி எட்டாவதாக இளப்பண்ணன் முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வை நினைவாக ரஜன்யா புரீ மாநில செய்தி தொடர்பாளர் காண்டி விருதன் திருக்கோட்டை நாகற்ற செய்தி தொடர்பாளர் அங்கிருமா இருக்கீங்க i'll பாட்டு பாட்டுங்க அதே காலம்

گئے گے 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 ہاں اب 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 ஆயிரத்தி ஒன்னு எழுநூத்தி பிளாக்கி கொடிக்கு செல்சோன் சூர்யாவா பசுபதியா குருவேதனா குப்பியா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா கோட்டையூர் சிதம்பரம் அப்படின் புதுக்கோட்டை மாவட்டம் மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவராக மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டிய முருகன் கதிரோசன் கம்ப்யூட்டர் இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஐவியர் மைக்காலி பாலு பட்டமுடையான் முத்துக்கருப்பர் மூன்றாவது புதுக்கோட்டை மாவட்டம் அருங்காங்கி தாலுகாடு கட்டிக்க பச்சைக்கொடி வரும் போது எல்லாரும் மாட்டை வரிசை கட்டிக்கலுமியா பச்சைக்கொடியிலும் மாடு வரிசை கட்டினு கவனம் அப்படி இருக்கு நபே போட்டுக்கலாம் Come on. கெடுப்பைவயர் மைக்காலி பாலு அவர்களுடைய மார் பைக் போய் ஒரு பைக் போ இரண்டாவதாக காரைக்குடி கடப்பண்ணன் தேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரி 来叫、啊、啥？那到底？

मुदारी <small> <small>

மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ஸ்ரீ நான்காவதாக கோட்டையூர் சிதம்பர வம்பலம் de ver,